ஞாபக சக்தி என்பது கடவுள் நமக்கு கொடுத்துள்ள ஒரு ஒப்பற்ற சக்தி. பல ஆண்டுகளுக்கு முன் நாம் பெற்று அனுபவித்த சில நன்மைகளை அடிக்கடி நினைத்து பார்த்து மகிழ்ச்சி அடையவும் கடவுளுக்கு நன்றி செலுத்தவும் ஞாபக சக்தி நமக்கு உதவி செய்கிறது. அதே நேரத்தில் யாராவது நமக்கு செய்த தீமையை நாம் ஞாபகத்தில் வைத்து அதை நினைத்து நினைத்து வேதனைப்படுகிறோம். நமக்கு தீமை செய்தவர்களை பகைக்கிறோம், வெறுக்கிறோம். சில வேளைகளில் எப்படி அவர்களை கஷ்டப்படுத்துவது என்று எண்ணி எண்ணி நமது நேரத்தை வீணாக்குகிறோம். உங்கள் ஞாபக சக்தி உங்களுக்கு நன்மை செய்கிறதா? உங்களை மகிழ்ச்சிக்கு உள்ளாக்குகிறதா? அல்லது வேதனையையும் வருத்தத்தையும் பகையுணர்வையும் வளர்க்கிறதாக இருக்கிறதா? நமது ஞாபக சக்தியை நம் கட்டுப்பாட்டிற்குள் வைக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி பள்ளி பிள்ளைகள் ஞாபகத்தில் வைக்க வேண்டியவற்றை ஒரு ஆசிரியர் மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்துகிறாரோ, அதேபோல நாமும் நல்ல நிகழ்வுகளை மீண்டும் மீண்டும் சிந்தித்துப் பார்த்து கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும். நமக்கு நன்மை செய்தவர்களிடம் நன்றி உணர்வோடு காலமெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும். அதனால் தீமையான அனுபவங்களிலிருந்தும் கற்றுக்கொள்ள வேண்டுமே ஒழிய, கடந்த கால தீமையான அனுபவங்கள் இன்றைய நமது நல்ல குணங்களை கெடுக்க நாம் அனுமதிக்கக்கூடாது. இன்றைய நமது சந்தோஷத்தையும் பாழாக்க அனுமதிக்கக்கூடாது. மாறாக கடவுள் செய்த நன்மைகளை நினைத்து, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று அடிக்கடி கூறுவோமா? நாமும் நன்றியுள்ளவர்களாக இருப்போமா?